அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Humais world.
இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிங்க. ஒரு சட்டியில் எண்ணெயை ஊற்றி அதில் கத்திரிக்காவை போட்டுருங்க. போட்டு அதில் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே சட்டியிலேயே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதிலேயே தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதை எடுத்து அரைச்சிடுங்க. அதை அரைச்சி தனியாக அதை எடுத்து வச்சுக்கோங்க. திரும்பி அதே சட்டிலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கங்க. அப்புறம் கடுகு போட்டு அது லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் குழம்பு மசாலா தூள் ஒரு 1.5 கரண்டி அந்த மாதிரி போட்டுங்க. போட்டுட்டு கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி வச்சுங்க. ரொம்ப புளி ஊற்றிடாதீங்க. கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி அது அதிலே ஊற்றிக்கங்க. அதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதையும் தூக்கி அதில் ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சுடுங்க. லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் பொரிச்சு வச்சுருக்க கத்திரிக்காவை அதில் போட்டுருங்க. அதில் போட்டு கொஞ்சம் கோண்டு சர்க்கரை போட்டு லைட்டாக ஒரு கொதி விட்டு இறக்குறீங்கன்னா நல்லா டேஸ்ட்டான எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.